இன்றைய வார்த்தை ஏசாயா 54:17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் உண்மையிலே ஆண்டவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படுகிற ஆயுதம் எதுவாக இருந்தாலும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும், அது ஆண்டவருக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற சத்துருவின் ஆயுதம். அதனால் இந்த யுத்தத்தில் நமக்கு முன்பாக சத்துருவை எதிர்த்து நிற்பது நம்முடைய கர்த்தர். அதனால் பயப்பட வேண்டாம், அது வாய்க்காதே போகும். இரண்டாவதாக, எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் தருகிறார். நமக்கு விரோதமாக நம்மை குற்றப்படுத்தும்படியாக எழும்புகிற எந்த குற்றச்சாட்டும், அது யார் பேசினாலும் சரி, அவர்கள் குற்றப்பட்டு போவார்களே ஒழிய நாம் குற்றவாளி ஆக மாட்டோம். கர்த்தர் இந்த காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அதனால பயப்பட வேண்டாம். எந்த நாவையும் குற்றப்படுத்துவாய் என்று வாசிக்கிறது போல, நமக்கு எதிராக வருகிற, நமக்கு அவமானத்தை கொண்டு வருகிற நபர்கள் அவர்கள் அவமானப்பட்டு போவார்களே ஒழிய, நாம் அவமானப்பட்டு போவதற்கு, வெட்கப்பட்டு போவதற்கு கர்த்தர் ஒரு நாளும் இடம் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அதனால இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்று வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். யார்? ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிற பிள்ளைகள். நாம் வாழ்கிற வாழ்க்கை ஆண்டவருக்கு செய்கிற ஒரு ஊழியம். வாழ்கிற வாழ்க்கை வார்த்தையின்படி அமைகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு செய்கிற ஒரு ஊழியம். எனவே பயப்பட வேண்டாம். நாம் குற்றப்பட்டு போய்விடுவோமோ, நமக்கு எதிராக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் நம்மை தோற்கடித்து விடுமோ என்று சொல்லி எதற்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு, நாம் ஜெயிக்கிற பிள்ளைகள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.